Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. கடிகாரங்கள் பொதுவாக டிக் டிக்குன்னு அடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சில கடிகாரங்கள் திக் திக்குன்னு நமக்கு பயத்தை உண்டாக்குறது உண்டு. அந்த மாதிரி கடிகாரங்கள் இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. அதைத்தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். ஒரு அமெரிக்க பெண்மணி, அவரது கணவர் கடிகார பிரியர். அவர்கிட்ட ஜெர்மன் நாட்டில் பவேரியா பகுதியில் உள்ள பிளாக் ஃபாரஸ்ட் பகுதியில் தயாரிக்கப்பட்ட வால் கிளாக் இருந்துச்சு. ஓக் மரத்தில் செய்யப்பட்ட விலை உயர்ந்த கடிகாரம் அது. கடிகாரத்தின் முகப்பில் பூக்கள், பறவைகளுடைய படங்கள் வரைஞ்சிருந்தது. கடிகாரத்தில் பெண்டுலத்தின் முடிவில் மேப்பிள் மரத்தின் இலை போன்ற அழகான வடிவம் இடம்பெற்றிருக்கும். ஒரு நாள் அந்த மனுஷன் திடீர்னு நோய்வாய்ப்படுறாரு. இறக்கும் தருவாயில் தன் மனைவி கிட்ட, அந்த கடிகாரத்தை பத்திரமா பார்த்துக்கோ, அப்பப்போ கீ கொடுக்கணும், நீ கீ கொடுக்க மறந்துட்டு கூடாது, கீ கொடுத்தாலும் அந்த கடிகாரம் ஒலிக்காது, சவுண்டு வராது, நீ பத்திரமா பாதுகாக்க தவறுனா நான் திரும்ப வந்துடுவேன், கடிகாரத்தில் வந்து உக்காந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆமாம், போயிட்டாருன்னா இறந்துட்டார். கணவர் இறந்த பிறகு கொஞ்ச காலம் தனியாக வாழ்ந்த அந்த அம்மா தனக்கு இன்னொரு துணையை தேடிக்கிட்டாங்க. செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனாலும் அந்த இறந்து போன முதல் கணவரோட கடிகாரத்தை அந்த அம்மா விற்கவோ தூக்கி எறியவோ இல்லை. அதை பத்திரமா பயபக்தியாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. புது கணவரும் அந்த பெண்மணியும் கடிகாரத்துக்கு அடிக்கடி கீ கொடுத்து வருவாங்க. கடிகாரம் கப்பு சிப்புன்னு மௌனமாக ஓடிக்கிட்டு இருந்தது. இந்த நிலையில் ஒரு நாள் கணவன் மனைவி ரெண்டு பேரும் வெளியூருக்கு போக வேண்டிய நிர்பந்தம் போயிட்டாங்க. கடிகாரம் பராமரிப்பு இல்லாமல் கிடந்துச்சு. தம்பதிங்க திரும்பி வந்து அன்னைக்கு ராத்திரி டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு சுவர் கடிகாரம் மணி அடித்து ஓஞ்சுது. ஓஹோ, கடிகாரத்தை மறந்துட்டுமே அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ஞாபகம் வந்தது. அதை கடிகாரம் ஞாபகப்படுத்துது போல் அப்படின்னு கணவனும் மனைவியும் நினச்சிக்கிட்டாங்க. ஒருவேளை சும்மா ஃப்ளூக்காக தவறுதலாக கூட கடிகாரம் மணி அடிச்சிருக்கலான்ற நினப்பும் அவங்களுக்கு இருந்துச்சு.
சரி, கடிகாரத்துக்கு கீ கொடுக்கலாம் அப்படின்னு கீயை தேடினா கிடைக்கல, எங்கேயும் கிடைக்கவே இல்லை. இது என்னடா சோதனைன்னு ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டாங்க. அன்னைக்கு முழுக்க முழுக்க சுவர் கடிகாரம் சத்தம் எதுவும் இல்லாமல் அமைதியாக சமத்தாக இருந்துச்சு. ஆனால் நடுராத்திரி 2 மணிக்கு திடீர்னு அடிக்க ஆரம்பிச்சுது. 2 மணின்னா 2 பெல் தானே அடிக்கணும், ஆனால் இது கண்ணா பின்னான்னு அடிச்சுது. இது என்னடா ரோதனை அப்படின்னு நினச்சி கணவனும் மனைவியும் ஒரு பெரிய மரப்பெட்டியில் அந்த கடிகாரத்தை வச்சு பூட்டிட்டாங்க. இனி கடிகாரம் தொல்லை கொடுக்காதுன்னு அவங்க நினச்ச நேரம் பெட்டிக்கு உள்ளே படுத்திருந்த கடிகாரம் 1 மணிக்கு ஒரு தடவை தவறாமல் அடிக்க ஆரம்பிச்சுது. தம்பதிங்க ரெண்டு பேருக்கும் எதுவுமே புரியல, ரொம்பவும் குழப்பமாயிட்டாங்க. அந்த கணவர் என்ன பண்ணாருன்னா, அந்த கடிகாரத்தை பெட்டிக்குள்ளேருந்து வெளியில் எடுத்து அதோட பெண்டுலத்தை கழட்டி அதை தனியாக வேற ஒரு பெட்டியில் வச்சு பூட்டிட்டார். ஆனால் சில மணி நேரம் கழித்து ஓடாத நிலைமையிலேயும் அந்த கடிகாரம் மணி அடிக்க ஆரம்பிச்சுது. இப்போ தான் அந்த அம்மாவுக்கு தன்னுடைய இறந்து போன முதல் புருஷன் சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வருது. கண்களில் கண்ணீர் வருது. அப்போயே சொன்னாருங்க, கடிகாரத்தை சரியாக பராமரிக்கலைன்னா நான் திரும்ப வந்துடுவேன், கடிகாரத்தில் உட்காந்துக்குவேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி வந்துட்டார் போல இருக்குது, கடிகாரத்துக்குள்ளே புகுந்துட்டார் அப்படின்னு சொல்லி அழுதாங்க. ஒரு கணவர் என்ன பண்ணார், இதை நம்பாமல் ஒரு மெக்கானிக்கை வரவழைக்கிறார். கடிகார மெக்கானிக்கை அதை கழட்டி அலசி ஆராய்ஞ்சி கடிகாரத்தில் எந்த விதமான கோளாறும் இல்லை, நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு ஓடாத பெண்டெல்லாம் கழட்டி வச்சிட்ட பிறகு மணி எப்படிங்க அடிக்கும்னு சொல்லிவிட்டு அவர் பில்லை வாங்கிட்டு எஸ்கேப் ஆகிட்டார். இதுக்கப்புறமும் அந்த அம்மா சென்டிமெண்ட்டாக நம்மக்கிட்டே இருக்கட்டும் கடிகாரம்னு சொல்ல, கணவன் வந்து வேணாம் வேணாம் இதை விற்றுடலாம் அப்படின்னு சொல்ல கடைசியில் கணவர் தான் ஜெயிக்கிறார். இந்த கடிகாரத்தை தம்பதிகள் சூப்பராக கடிகாரம்னு விளம்பரம் செஞ்சு அதன் மூலமாக விற்றுட்டாங்க. யாரோ ஒருத்தர் விவரம் தெரியாமல் வந்து வாங்கிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் இதை பற்றின தகவலே இல்லாமல் போச்சுங்க. அதாவது அந்த கடிகாரம் அவர்கிட்ட போய் எப்படி இருக்குது, மணி அடிக்குதா இல்லையா, ஓடுதா ஓடலையா, எந்த தகவலும் தெரியல. இவங்களும் நிம்மதியாக வாழ ஆரம்பித்தாங்க. இன்னொரு சம்பவத்தை பார்க்கலாம். அமெரிக்காவை சேர்ந்த ஒரு சிறுவன் சம்மந்தப்பட்ட விஷயம் இது. அந்த சிறுவன் படுக்கையில் தூங்கிட்டு இருக்கும்போது, தனியாக தூங்கிட்டு இருக்கிற நேரம் அறையில் ஒரு மூலையில் சீலிங்கை ஒட்டி மேலே கடிகாரத்தோட டிக் டிக் சத்தம் கேட்க ஆரம்பிச்சிது. சிறுவன் திடுக்கிட்டு விழிச்சிக்கிறான். ஏன்னா கடிகார சத்தம் மாதிரியான கடிகார சத்தம்தான் அந்த டிக் டிக் சவுண்டு, கடிகாரம் ஓசை தான் புரியுது. ஆனால் அவன் ஜன்னல் அல்லது மேலே மேலே உரச சத்தம், படுக்கையில் எந்திரிச்சு உட்காந்தா சத்தம் நின்று போகும். பழையபடி படுத்து தலைகாணியில் தலை வச்சா சத்தம் வரும்.
கேட்க ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு நாள் ராத்திரியும் அந்த டிக் டிக் சத்தம் தொடர ஆரம்பிச்சுது. பையன் தான் படுத்திருக்கிற கட்டில் விதம் விதமாக தெற்கு கிழக்கு மேற்குன்னு மாற்றி போட்டு பார்க்குறான். எந்த பலனும் இல்லை. ஆனால் இதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, அந்த ரூமுக்குள்ளே கடிகாரமும் இல்லை. அதுதான் அங்கே ஹைலைட்டு. இந்த சிறுவன் அப்பா கிட்ட விஷயத்தை சொல்கிறான். இது வந்து சம்மர் டேஸ் முடிஞ்சு குளிருக்கு வின்டர் ஆரம்பிக்கிற நேரம் காலம் இல்லையா, குளிர்காலம் ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி சத்தம் வரத்தான் செய்யும் அப்படின்னு அப்பா அவருக்கு தெரிஞ்ச ஒரு விளக்கத்தை சொல்கிறாரு. பையனுக்கு பிரச்சனை தீரவே இல்லை. குளிர்காலம் நல்லா வந்த பிறகு -2 டிகிரிக்கு உறைபனி காலம் வந்த பிறகும் அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருந்துச்சு. ஒரு தடவை அண்ணன் அறைக்கு போய் படுத்துக்கிறான். அண்ணனோட அண்ணன் நல்லா கொரட்டை விட்டு தூங்குறான். ஆனால் இந்த பையனுக்கு மட்டும் கேட்க ஆரம்பிக்குது. இந்த சத்தம் ஒரு ஒரு நாளும் அந்த மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்குது. ஒரு முறை சொந்தக்காரர் வீட்டுக்கு போய் அந்த பையன் தங்குறான். அங்கேயும் கேட்குது. ஃப்ரெண்ட்ஸு வீட்டுக்கு போய் தங்கி பார்க்குறான், அப்போவும் கேட்குது. எங்கே போனாலும் அந்த டிக் டிக் சத்தம் சிறுவனை விடவே இல்லை. அந்த பையன் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கிறான். வளர்ந்தாலும் அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. அவனுக்கு ஓரளவு பழகிட்டாலும் அதுக்கு மர்மம் விலகவே இல்லை. நம்ம காதில் தான் ஏதோ பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு, கோளாறு இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் அவனுக்கு வந்தது. காது ENT ஸ்பெஷலிஸ்ட்டுக்கிட்ட போய் பார்க்குறான். அதான் காது மூக்கு தொண்டை நிபுணர்கிட்ட போய் காட்டுறான். காதை தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு அவர் உனக்கு எந்த கோளாறும் இல்லை, உன் கற்பனை பண்ணிக்கிற, சத்தம் கேட்குறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். டிக் டிக் சத்தம் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்த நிலையில் 2010ஆம் வருஷம் செப்டம்பர் 7ஆம் தேதி அமெரிக்காவில் பூகம்பம் வந்தது. அந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட நாளில் இருந்து அந்த இளைஞனோட எதிரில் காதில் கேட்டுக்கிட்டு இருந்த சத்தம் நின்று போச்சு. இந்த மர்மம் அவனுக்கு புரியவே இல்லைங்க. இன்னைக்கு வரலும் யாருக்குமே விளக்கம் தெரியல. பொதுவாகவே கடிகாரங்களுக்கும் ஆவிகளுக்கும் ஒரு வகையில் நிறைய தொடர்பு உண்டுன்னு தான் சொல்லணும். இங்கிலாந்துக்கு தலைநகரமான லண்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமம் ஹாமர் ஸ்மித். அந்த கிராமத்தில் 1803ஆம் வருஷம் டிசம்பர் மாதம் சர்ச்சு கோபுரத்தில் இருந்த மணிக்கூண்டு சரியாக 1 மணி அடித்ததும் ஒரு தீ ஆவி அந்த நேரம் விழிச்சிருந்து நடமாடுறவங்களெல்லாம் தாக்க ஆரம்பிக்கும். உடல் ரீதியாக பல பேர் ஆவியால் தாக்கப்பட்டிருக்காங்க. ஒரு நாள் ராத்திரி 8 குதிரைகள் இழுக்கிற கோச் வண்டியில் 16 பேர் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த தீயாவி அந்த நேரம் வண்டியை வழிமறிக்குது. வண்டிக்காரர் குதித்து ஓடி போயிட்டார்.
அந்த தீயாவியை கண்ணால் பார்த்த கர்ப்பிணி பெண் பயத்தில் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தும் போயிடுறாங்க. அமெரிக்காவின் தலைநகராக இருக்கிற வாஷிங்டனில் ஸ்மித்சானியன் மியூசியம் அப்படின்றது ரொம்ப ஃபேமஸானது. அந்த அருங்காட்சியகத்தில் துணி மூடின நிலையில் வைக்கப்பட்டிருக்கிற கோஸ்ட் கிளாக்குன்னு ஒன்று, அந்த கடிகாரமும் ரொம்ப புகழ் வாய்ந்ததாக இருக்குது. இதை பார்க்குற மக்கள் முதல் பார்வைக்கு இது தாத்தா காலத்து கடிகாரம் போல் இருக்குது, ரிப்பேர் ஆகிருக்கும், அதனால் அதை சரி செய்ய மெக்கானிக்கு மியூசியத்துக்காரங்க கூப்பிட்ருக்காங்க, கடிகாரம் சரியாக மணியை காட்டாததுனால அந்த துணியை போட்டு மூட்டை கட்டியிருக்காங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, கோஸ்ட் கிளாக்குன்னு சொல்லப்படுற இந்த ஆவி கடிகாரம் வெண்டல் கேஸ்டில் அப்படின்ற ஒரு மகாகனி மரத்தில் செதுக்கின சிற்பமாகும். வெண்டல் கேஸ்டில் அழகழகான மர சாமான்களை செய்கிறதுல படு கில்லாடியானவர், புகழ் வாய்ந்தவர். உண்மையிலே இந்த கடிகாரத்தை சுற்றி மூடி இருக்கிறது நாம் நினைக்கிறது துணியே கிடையாதுங்க, அதுவும் மரம்தான். அப்படி ஒரே ஒரு துண்டு மகோகனி மரத்தில் கையால் செதுக்கின இந்த மாதிரி அற்புதமான சிற்பத்தை தான் வெண்டல் கேஸ்டில் உருவாக்கியிருக்காரு. அதனால தான் இது கோஸ்ட் கிளாக்கு, அதாவது ஆவி கடிகாரம்னு பேர் வாங்கியிருக்கு. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.